அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம அன்றைக்கு சீனி வருத்தத்துக்கு வந்திருக்கோம். என்ன அதில் முக்கியம் அன்றைக்கு கூட கதைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் தான். பாதம், பாத நரம்பு, பாதம் பத்துறது, விரலுக்குள்ள சுள் சுள்ளுண்டு இரவை குத்துறது, என்ன காலெல்லாம் ஆறுனானே ஊண்டோனும் போல இருக்கிற சீனிக்காராக்களுக்கு இதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். உங்களுக்கு இருக்கீங்களா? இருங்க, அப்படி கதையில் இருங்க. ரைட், அதை கொஞ்சம் பார்ப்போம் இன்றைக்கு. என்ன அப்போ நேற்றும் ஒரு பேஷண்ட் வந்த அதுக்கு அதை இல்லாம ஆக்கிட்டாங்க சார். இந்த பாதம் பத்துறது, இரவையில் தூங்க எழுதில்ல, பாதம் பத்துது, இதை இதற்கு என்ன தாங்க சொன்னா சீனி நானூற்றம்பது இருக்கு. அவர்கிட்ட சீனியை குத்தி பார்த்தா நானூற்றம்பது இருக்கு. நான் அதை குறைக்க மாட்டேன், இந்த பாதத்தை பத்தாம ஆக்கணும். இதான் இப்போ வைத்தியம் செய்யணும். இப்போ நான் சீனியெல்லாம் குறைக்க மாட்டேன். நான் முந்நூற்றம்பது நானூற்றம்பதுக்கு டீக்கெல்லாம் சீனி போட்டு தான் குடிப்பேன், பிளேன் டீக்குலையும் சீனியை போட்டு தான் குடிப்பேன். ஆனால் இந்த பாதம் பத்தப்படா, நான் இதை வைக்க நல்லா தூங்கணும். அப்போ நித்திரை குளிச்சு அங்கே கொடுக்கணும், அதுக்கு வேற ஒன்றும் செய்யல. நித்திரை குளிசையை கொடுத்து இதை அந்த விளங்காம தூங்க வைக்கிறேன். வேற பத்து ரூபா குறையலாம், பத்து ரூபா விளங்காம ஆக்கும், அவ்வளவுதான். ஏன் பாத நரம்பு பத்துது, பாதம் ஏன் பத்துது? பத்துறது சரியானே, சுள் சுள்னு குத்துறது சரியா, நோவு நோவு பத்துறது. சில ஆட்களுக்கு வந்து அந்த திமு திம்பு போகும், ஃபுல்லா வறட்சி போகும். அது அதுக்கு பிறகு பத்து வையும் இல்லை குத்து வையும் இல்லை, ஒன்றும் தெரியா. இரவைக்கு எலி வந்து விரலை கடிச்சு திண்டாலும் இரவைக்கு விளங்காது, ஏன்னா ஃபுல்லா திமித்துட்டு. இப்போ உணர்வை வச்சுக்கிற என்னத்துக்கு அல்லாஹ் தாலா வந்து உணர்வை வச்சு படிச்சுக்கிற என்னத்துக்கு ஆ ஆ விளங்குறதுக்கு. ஏதாவது உண்டா இடத்துல இப்போ முள்ளு குத்தினா விளங்கணும், நெருப்பு சுட்டா விளங்கணும். என்ன ஒரு விரல்ல அந்த நகத்தை வெட்டி போட்டு அந்த துண்டை பி பிக்கிற எல்லாரும் அந்த சைட்டை பிச்சு விட்ட உடனே அதுக்குள்ள அதில் கிருமி போய் பிறகு நகை போல பழுக்கிற, பழுத்தாலும் குத்து வலி வரும். அப்ப வலி இருக்கிறது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை என்று விளங்கி அதுக்கு நாம பரிகாரம் காண்றது தான். சரி, வலியை இல்லாம ஆக்கி போட்டு நாம கண்ட மாதிரி இயங்குறதுக்கு இல்லை. இப்ப நம்மளாக்கள் என்ன செய்யறா, அந்த வலியை இல்லாம இருந்தாங்க நான் எல்லாம் செய்ய போறேன். சரியானே? அப்ப வலி ஏன் வருது நம்ம உணர் விளங்கணும். அந்த அந்த பாதத்திலேயே நோவு வருது. அப்ப டாக்டர்கிட்ட போய் கேட்கிறேன், இது என்ன தேவை சார்? அப்ப உங்களோட சீனியால வருதுன்னா சீனியை தான் குறைக்கிற, அதை விட்டு போட்டு நான் அதை குறைக்க மாட்டேன், எனக்கு இதுக்கு குளிசையை தாங்க ரெண்டு சொன்னா அதுக்கு அப்படி ஒரு வைத்தியம் இல்லை. சரியானே? இரவு ஒரு பேஷண்ட் நோயாளி, அது அவர் ஏற்றுக்கொள்றாரு, எனக்கு இதுக்கு குளிசையை தாங்கல, நீங்க டாக்டர் இருக்கிறாங்க தானே மருந்து தாங்க. அப்ப இது மருந்தான மனுகளிலா, இப்ப டாக்டர் இதுக்கு மருந்து தாங்கன்னு சொல்லி சொன்னா நம்மளை பாதம் அப்படியே சேர்த்துக்கிட்டு போறான், எனக்கு மருந்து தாங்க. அப்படி இல்லை, நீங்களும் அதுக்குரிய உங்களோட பாதத்தை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட முயற்சி இருக்கணும்.
என்ன பாதத்தை பாதுகாக்கிறதுக்கு உங்களோட முயற்சியும் இருக்கணும். சரியானே? இப்போ அல்லாஹ் காப்பாற்றுவான்னு போட்டு நாம வட்டலப்பத்தையும் ஐஸ்கிரீமையும் தின்றுட்டு இந்த பாதத்துல அல்லாஹ் காப்பாற்றணும் செல்லமா? அப்படி இல்லை. அப்படி அல்லாஹ் அறிவை தந்திருக்கான். அந்த அறிவை நாம பா பாவிக்கணும். என்ன டாக்டர் மூலமா உங்களுக்கு சொல்ல சொல்லியும் இருக்கு. இப்ப நம்மள என்ன டாக்டர் ஆக்கினாரு? அல்லாஹ் டாக்டர் ஆக்கினேன். என்னத்துக்கு ஆக்கினேன்? சாயந்தரம் மருந்துல இன்றைக்கு மருந்து உங்களுக்கு சொல்லுங்க. சரியா? அந்த விஷயத்தை சொல்லுங்க. என்ன கொஞ்சம் பேருக்கு ஒவ்வொரு துறையில ஒவ்வொரு நியமத்தை கொடுத்திருக்கான். சில ஆக்கள் இன்ஜினியர் ஆக்கியிருக்கான், டாக்டர் ஆக்கியான், டீச்சர் ஆக்கியிருக்கான். என்ன படிப்பிக்கணும் மக்களுக்கு. அது மாதிரி இப்போ எந்த பணி என்னண்டா உங்களுக்கு அந்த நோய் சம்பந்தப்பட்டது, நோயிலிருந்து வராமல் இருக்கிறதுக்கு அதுக்குரிய விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும். சொல்லாட்டி எனக்கு கேள்வி இருக்கு மறுமையில, நான் தப்பேலா? என்ன நீங்க உங்களுக்கு தெரியும் தானே இந்த விஷயம், ஆக்களுக்கு சொல்லி கொடுத்தீங்களா கேட்டா நான் சொல்லிட்டேன். நான் தப்பிடுவேன் எப்படி? நான் இவளுக்கெல்லாம் சொன்னேன், இவவே சொல்லி கேட்கல. சரியானே? ரைட். அப்ப அதுதான் இப்ப காட்ட போறோம். கொஞ்சம் பாருங்க. இப்ப இரவையில நான் இதான் அந்த நரம்புகள்ல வந்து இந்த சீனியை குறைக்காட்டி அந்த விரலுக்குள்ள சுள் சுள்ண்டு பத்துற சில ஆள் சொல்லுவாங்க பத்துது, இரவைக்கு அறவே படுக்கல, திரு அப்படி வசனம் பாவிப்பாங்க, திகிர் திகிர்ந்து பத்துதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விரல் தொங்கல்ல குத்துறது, அது என்னன்னு சொல்லிச்சு நான் விரல் தொங்கல குத்துறேன்னு இருக்கு, விரல் போப்புது, உங்களோட விரல் போப்புது, விரல் தொங்கல குத்துதுன்னா நீங்க கவனமா இருக்கணும். நம்மளோட விரல் அடிக்குது சீனி, அப்ப விரலுக்கு போற ரத்த ஓட்டம் எல்லாம் பிளாக் ஆகுது. அப்ப கடைசியில ஒரு விரல் தொங்கல்ல நகம் பட்டின காயம் ஒன்று அப்படி விரல் கருத்து. சரியானே? ஏன்னா உங்களுக்கு நோவு இல்லாதால உள்ளுக்கு பழுவாயிட்டு வாரதெல்லாம் காட்ட மாட்டா. சரியானே? இந்த நரம்பு செத்துச்சுன்னா அறவே நோவு இல்ல. அப்போ அப்போ ஒன்றும் விளங்காது. கடைசியில் நடக்கும் விரல் கருத்து வந்த உடனே விரல் கலட்டணும், வேற ஒன்றும் செய்யலாம். ஏன்னா செத்த ஒரு துண்டை உடம்புல வச்சிருந்தா அதுல கிருமி தாக்கம் கூட வரும். இப்ப நெல்ல தசையில வந்து கிருமி தாக்கம் வராது, செத்தத்துல கிருமி தாக்கம் வரும். என்ன ஒரு ஒரு பற ஒரு எலி ஒன்று செத்து கிடந்தா அதுல கிருமி தொற்று வரும். உயிர் உயிராய்க்கிற எலி ஓடி தெரிஞ்சு அதுல கிருமி தாக்கம் வராது. அப்ப செத்த பார்ட்ஸை வந்து நம்ம உடம்புல வச்சுக்கப்படா. அதை டாக்டர் செல்வார், இது செத்துட்டு இது வேலையில எடுக்கணும்னு சொல்லி அதை காப்பாத்துறதுக்கு ஆக்கள் அங்கஞ்சு எடுத்துக்கு போற, எங்க கண்டிக்கு போற, கடுகஸ்தோட்டைக்கு போற, கொழும்புக்கு போற, அது செத்த விரல் ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு, இதுக்கு ரத்த ஓட்டம் இல்லை, இது செத்துட்டு. அப்ப செத்தத்தை எடுக்கணும். அப்ப இப்படியான பிரச்சனையெல்லாம் வார என்ன தரண்டா நாம ஆரம்ப கட்டத்துல சீனியை கண்ட்ரோல் பண்றது. சரியான சீனியை வந்து தொடர்ந்து நம்மளாகலன்னு சொன்னா இந்த சாப்பிடாம பார்த்து போட்டு சீனி நார்மல்னு சொன்ன உடனே என்ன நம்ம எந்த நெல்லம் நினைக்கிறேன், நீங்க இடைக்க இடைக்க அந்த ரெண்டமா பார்க்கணும். ரெண்டமான்னு சொன்னா இப்போ பின்னரம் ஒரு நாலு அஞ்சு மணிக்கு அல்ல இரவைக்கு பின்னரம் மருந்து எடுக்க போகிற டைம்ல எட்டு மணிக்கு பார்க்கலாம். நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல இருபத்தி நாலு மணி நேரம் சீனி பார்க்கறதுக்கு செட் பண்ணி வச்சிருக்கு.
ப்ரெஷர், சீனி, அந்த உடற்பருமன் பார்க்கறதுக்கு அந்த முன்னுக்கு செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் எந்த டைமும் வரலாம். சரி, இரவுக்கு எட்டு மணிக்கும் வரலாம். பத்து மணிக்கு வந்து கொஞ்சம் சீனியை பார்க்கணும்னு சொன்னா பார்ப்பாங்க. சரி, அப்பான்னு உங்களுக்கு விளங்கும். இப்போ நம்ம மற்ற டைம்ல எல்லாம் சீனி கூடிய இருக்கான்னு சொல்லி. சரி, அப்போ நீங்கள் சுமார் நார்மலாக பார்த்தா நூற்றி எண்பது கிலோ இருக்கணும். சாப்பிட்டு போட்டு பின்னரங்களில் வாரீங்கன்னு. சரி, ஒரு எட்டு மணிக்கு வந்து பார்த்தாலும் நூற்றி எண்பது குறை இருந்தா தான் நீங்கள் கட்டுப்பாடாக சாப்பிட்டீங்க. சரியானே? அந்நேரம் முந்நூற்றி ஐம்பது இருந்தா நீங்கள் செல்லப்பட நான் இப்போ டீ குடிச்சாதான் முந்நூற்றி ஐம்பது செல்லப்படா, அது பிள்ளையான டீயை குடிச்சிருக்கீங்க. சரியானே? இப்போ நான் சாப்பிட்டு போட்டு வந்தாதான் முந்நூற்றி ஐம்பது செல்லப்படா, அந்த சாப்பாடு பிள்ளையான சாப்பாடு. அதாவது நீங்க கட்டுப்பாடா டீ குடிக்கல, கட்டுப்பாடா சாப்பிடல, அதான் நான் கருத்து. வேற அதை நியாயப்படுத்தி நீங்க இதுல கழிச்சு சாப்பிடாம பார்த்தா இன்னைக்கு நூத்தி ஐம்பது அரிக்கும் சொல்லி செல்லப்படா. அது போல சரியானே, உங்களோட இந்த சீனி தான் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துறது. இந்த பகல் டைமுகள்ல இரவைக்கு தூங்கி என்ன அந்த அவ்வளவு நேரமும் தான் உங்களோட சீனி வந்து கூடரிக்க போகுது. ஒரு இரவையில ஒரு ஆறு மணித்தியா இருந்தாலும் உங்களோட சீனி குறையிருக்கும். சரியானே? ஒரு பன்னெண்டு ஒரு மணியில இருந்து விடியும் வரையும் தான் உங்களோட சீனி குறையிருக்கும். ஏன்னா வாயை ஃபுல்லா மூடி வச்சிருக்கேன். மற்ற பதினெட்டு மணித்தியாலும் உங்களோட சீனி கூட இருக்கும். அதனால அந்த கட்டுப்பாடா சாப்பிட்டா பகலுக்கு எல்லாம் குறையதான் இருக்கும். இனிப்பு பாவிக்கிறதில்ல, என்ன கூடுதலா சோறு சாப்பிட்றதில்ல, கொஞ்சம் தான் ரைஸ் எடுக்கிற, கறியை தான் கூட சாப்பிட்றேன், மரக்கறிகளை கூட சாப்பிட்றேன். சரி, அப்படி சாப்பிட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட சீனி கண்ட்ரோல்ல இருக்கும். அப்ப நான் சொன்ன மாதிரி இந்த பாதத்துல வர பிரச்சனைகள் வராது. சரிதானே? ஆகவே நீங்க ஒன்று பாதத்தை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. என்ன உங்களுக்கு உணர்வு உள்ள அழகான அஞ்சு விரலோட உங்களுக்கு அல்லாஹ் தாலா உங்களுக்கு பாதத்தை தந்திருக்கான், அழகான பாதத்தை தந்திருக்கான். அதை நீங்க பராமரிக்காட்டி உங்களுக்கு மறுமையில கேள்வி இருக்கு. நான் உனக்கு அஞ்சு விரலோட அழகான பாதத்தை தந்தேன், நீ ஒரு விரலை வெட்ட வச்சு போட்டாய். ஆறு வெட்ட வச்சே நீங்க, சரியானே? நீங்க அதை பழுதாக்கி வெட்ட வச்சு அப்ப அதுக்கு கேள்வி எனக்கு இருக்கு. சரியானே? அப்ப நீங்க பாதத்தை நீங்க பாதுகாக்கணும். அதுல ஒன்று சீனிக்காரர்கள் முக்கியமா சீனியை கொண்ட்ரோல்ல வைக்கிறது ஒன்று. அடுத்தது பாதத்தை பாதுகாக்கிறது. இரவைக்கு தூங்க போல டெய்லி, சரி, நாம ஒரு நாளைக்கு கண்ணாடியில முகம் எத்தனை நேரம் பார்க்கோம்? ஆ முகம் கழுவி கழுவி பவுடர் போடுறோம், கிரீம் போடுறோம். ஒரு வெள்ளை ஒரு கருத்தை பொட்டை கண்டா அதுக்கு வைத்தியம். ஆ ஒரு ஒரு சின்ன வெள்ளை தோல் உறிஞ்சாப்புல இருந்தா அதுக்கு கிரீம், எவ்வளவு ஃபேர் அண்ட் லவ்லியும் அதுவும் போட்டு போட்டு நாம முகத்தை அழகா வச்சுக்கோம் தானே. இதே வேலையை சீனிக்காரால் பாதம் ரெண்டுக்கும் செய்யணும். இதே வேலை இரவைக்கு பருவ கண்ணாடி ஒன்றை கீழே வச்சு பாதத்துல நேத்து பார்த்த பாதம் மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அதுல என்னையும் கருப்பு ஒன்று தெரியுதா, என்னை முள்ளு மாதிரி தட்டுப்படுதா, கையால தடவி பார்க்கணும். அப்ப என்னையும் ராத்து இருந்தா என்னைய ஒன்று தோல் பிஞ்சிருக்கு, என்ன நடந்து தெரியா, உடனே டாக்டர் தான் வரணும். நீங்க வைத்தியம் செஞ்சிட்டீங்க அப்படியா என்ன ஏரியா வித்தியாசமா இருக்கு. அப்ப நாங்க ஆரம்பத்துல கண்டுபிடிச்சிடலாம். சரியானே? அடுத்தது பாதத்துக்கு ஏதாவது பாம் எல்லாம் இருக்கு, வேக்ஸ் எல்லாம் இருக்கு. என்ன என்ன வெஸ்லின், வெளிநாட்டு கடையில வெஸ்லின் அல்லது பாதத்துக்கு போற கிரீம்கள் இருக்கு. அதை பூசுற பழக்கத்தை நீங்க டெய்லி வச்சுக்கொள்ளுங்க சீனிக்காராக. இரவை படுக்கக்குள்ள கால் காலுக்கு கொஞ்சம் வெஸ் வெஸ்லினை போட்டு தேய்க்கிற. அதுல ரெண்டு நன்மை இருக்கு. ஒன்று, தேய்க்கிற டைம்ல உங்களுக்கு என்னையும் தட்டுப்படுறது போல கைக்கு. ஏன்னா கை வந்து திமுக்கிறல்ல கூடுதலா, பாதம் தான் திமுக்கிற ஆகலுக்கு. ஏன்னா ஹார்ட்ல இருந்து தூங்க தொங்கல்ல இருக்கு பாதம், ஹார்ட்டுக்கு பக்கத்துல இருக்கு கை. அப்ப கைக்கு ரத்தம் கெதியா வரும், மோட்டார் பக்கத்துல இருக்கு அடிச்சா பிளட் கெதியா வரும். பாதத்துக்கு தூரத்துல இருக்கு, கொஞ்சம் தண்ணி கிணத்தடியில இருந்து தொலை தூரத்துல இருக்கிறதுக்கு தண்ணி போற குறைய தானே, பக்கத்துல நல்லா தண்ணி போகும். அது மாதிரி இந்த கைக்கெல்லாம் திமுக்கிறல்ல கெதியா, பாதம் தான் திமுக்கிற. அப்ப அதனால நாங்க என்ன செய்யணும்னா தடவுற டைம்ல என்னையும் மிதிக்கான்னு பார்க்கலாம், அது ஒரு நன்மை. மற்றது நீங்க மசாஜ் பண்றீங்க, மசாஜ் பண்றது என்ன செய்யும், நரம்ப இறக்குற நரம்ப தூண்டும். இப்ப நாம பாரிசவாதம் வந்தாங்களுக்கு பிசியோதெரபி கொடுக்காங்களா, கையை அசைக்கிறதும் காலை அசைக்கிற ஒரு ஆள் போட்டு அதுக்கெல்லாம் செய்யற எக்ஸசைஸ். அது என்ன செய்யுண்டா, அந்த இறந்துட்டு வார நரம்ப தூண்டும், உயிர்ப்பிக்கும், உணர்வை ஏற்படுத்துற. அப்ப செயல்ல இருந்து போனா அப்படியே இறந்து போகும். அப்ப நீங்க மசாஜ் பண்ண போல நரம்பு தூண்டப்படும். அதோட நாங்க பாதத்திலையும் என்னை மிதிக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இதை நீங்க கட்டாயம் செய்யணும். இரவையில தூங்குற டைம்ல அது ஒரு பழக்கமா இருக்கணும். பெட் அடியில அந்த வெஸ்லினை வச்சுக்கொள்ளணும், அந்த கிரீமை வச்சுக்கொள்ளணும். அப்ப நீங்க இரவை தூங்க போல உளு செஞ்சுக்கிட்டு துவாலாம் ஓதிட்டு படுக்க போவீங்க, தூங்க போறீங்க. அந்த டைமுக்கு பாதத்துக்கு இதுல கொஞ்சம் பூசுற போட்டு தேய்ச்சிட்டு சரியானே தூங்க ஒரு பத்து நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. இந்த விரல் இடுக்குகள் அதெல்லாம் பார்க்கணும், இதுகளுக்கு அவிகிற சீனிக்காராக்களுக்கு. அப்ப அதெல்லாம் பார்த்து நகத்தெல்லாம் பார்த்து சரி, அது நகம் பற்றது மற்றது சரியானே. நகத்தை தோண்டி இந்த கட்டர் வந்ததால எல்லாரும் கட்டர் எவ்வளவுக்கு போகுதோ அவ்வளவு கூடுறான், விட்டு விட்டு நசிக்கிறான். அப்ப நகத்தை வந்து தோண்டி தோண்டி வெட்டப்படா, தோண்டினா நகம் புதையுது. அந்த நகத்தை வடிவ அந்த மட்டத்துக்கு எடுங்க, மட்டத்துக்கு எடுக்க பண்ணா போதும். கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு ஒரு நூல் ரெண்டு நூலுக்கு நகம் இருக்கணும். நகத்தை படைச்சிட்டு அதுதான் கொஞ்சம் இருக்கணும் நகம் சரியானே. இப்ப நாம என்ன செய்யறோம்னா அந்த அவ்வளவையும் பற்றி எடுத்துடுறோம். எடுத்து பாருங்க, நகம் என்ன செய்யுது, இப்ப புதையுது, சத ரெண்டும் வெளியே வருது, ஒரு நகை போல வருது, மருந்து எடுக்க வருது சரியானே. இப்ப நடக்க கொல ஊண்ட கொல நகம் உள்ளுக்குள்ளுக்கு குத்துது, அந்த விடவு ரெண்டும் குத்தி குத்தி இந்த சதையை வெட்ட வெட்ட காலத்துல புண் வருது, கையில அந்த இதுல புண் வருது சரியானே. அப்ப அதனால நகத்தை கடுமையா தோண்டி ரவுண்ட் அடிக்க வேணாம் கடுமையா சரியானே. அந்நேரம் பிளேட்டால வெட்டுற காலத்துல அதிகமா வெட்டுற இல்லை, பயம் சதை வெட்டு பறந்து போட்டு கணக்கா வெட்டினேன் சரியானே. இப்ப பயமே கிடையா, கட்டரை போட்டு நல்லா தோண்டி வெட்டுரு சரியானே. ஆகவே நகத்தை வந்து கடுமையா தோண்டி வெட்டாதுங்க சரியானே. அதே மாதிரி இந்த கால் பாதம் ரெண்டையும் சுத்தமா வச்சுக்கொள்ளுங்க சரியானே. அந்த எங்கேயும் வய இதுகளுக்கு கிளீன் பண்ண போனா கிளீன் பண்ணினா அந்த குயிக்கா வந்து கழுவி காது பார்த்துக்கணும். நீங்க வளவு சுத்தப்படுத்தின கிளீன் பண்ணினேன்னு சொல்லி சொன்னா உடனே வந்து பார்க்கணும், என்னையும் கிழிச்சிருக்கா கீறிருக்கான்னு. குலுக்கல் காய்ச்சல் வந்தது பிறகு பார்க்கறல நம்மடாக்கள் என்ன செய்யற, அந்த அதுக்குள்ளால கிருமி போய் கால் வீங்கி கால் சூடாகி குலுக்கல் காய்ச்சல் வரும், அரையாப்புல நிறைய வந்துடும். அதுக்கு பிறகு வந்து நாம கண்டுபிடிக்கிற சரியானே? அவங்க அதை சொல்றல, பாதத்தில் நடந்த விஷயம் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது, உணர்வு இல்லானே. அப்ப நாம ஏன் இது காய்ச்ச காயுது, ஏன் அரையாப்புல நிறைய வந்திருக்கி, ஏன் ஒரு கால் மட்டும் சுடுவது போட்டு நாம பாதத்தை கழுவி பார்த்தா அங்க சின்ன ஒரு தண்ணி போக்கலாம் இருக்கும், அல்லது ஏதாவது கீறல் ஒன்று இருக்கும். இது எப்ப நடந்ததுன்னா தெரியாமாங்க. என்ன உணர்வு இல்லையே. என்ன சைலன்சர்ல காலை வச்சுட்டு போறோம், மகன் பின்னால வச்சு ஏத்திட்டு போனோம், சைலன்சருக்கு மேல காலை வச்சுட்டு போறான், சுழல்ல நோக மாட்டான். ஒரு மூணு நாளைக்கு போறோம் கீழுக்கு தக்காளி பழம் போல சுடுதண்ணி ஊத்துண்டா புகழையும் அது மாதிரி புகழிச்சிருக்கு. இது எப்படி வந்துட்டு அவளுக்கு தெரியும், அவ செல்ல மாட்டா. நாம அங்க கேட்கிறோம், நீங்க சை பைக் சைக்கிள்ல போனியா அல்லது வேன்ல கொழும்புகளுக்கு போனியா, முன்னுக்கு என்ஜினுக்கு பக்கத்துல காலை பஸ்ல இந்த ஹீட் சூட்டுல அதுக்கு பிறகு தான் சொல்லுவாங்க. அல்லது வளவு கிளீன் பண்ணி நெருப்பு பற்ற வச்சியான்னு கேட்டா அந்த சாம்பலுக்கு மேலேயே நடந்திருப்பாங்க, உணர்வில்லையே. அப்ப இப்படி வந்து நீங்க கவனம் இந்த பாதங்களை பாதுகாக்கணும், இது போல கட்டாயம் செய்யணும். ஏன்னு சொல்லி இந்த இவ்வளவு வேலையும் சின்ன வேலை, நான் சொல்ற வேலை. இதை விட்டு வார மற்ற வேலை இருக்கு தானே, பெரிய வேலை, பெரிய அவதி. காயம் வந்தா ஆறு மாசம் மூணு மாசம் ஆறாது. என்ன கால் முழங்கால எடுக்க சொல்றது. ஏன் கிருமி தாக்கம் கூடிட்டு கால் நல்லா பழுதா போயிட்டு ஆளை காப்பாத்துறியா காலை காப்பாத்துறியா? டாக்டர் காப்பார், ஆளை காப்பாத்துறியா காலை காப்பாத்துறியா? ஆளை தான் காப்பாற்றணும். அப்ப டக்குன்னு கால் எடுக்கணும். ஏன்னா இங்க கிருமி ஃபுல்லா நிறைஞ்சிட்டு இதை வச்சிருந்தா உடம்பு எல்லாம் கிருமி அடிச்சு ஆளை உயிர் போயிடும். அப்ப விரைவா குயிக்கா முடி வச்சிருங்கன்னு கேட்பாங்க. ஐசியூல வச்சிருக்க ஆளை ஆளை உயிரை காப்பாத்துறேன்னா அந்த கிருமி உள்ள பகுதியை எடுக்கணும், கடுமையா பழுதா போயிட்டு. அப்ப இதெல்லாம் வந்து பாரிய ஒரு பிரச்சனை. அப்ப நாங்க பாதுகாப்பு விஷயங்கள் இந்த உபாதைகள் வந்து வந்து நம்ம பாதங்களை ஆஹ் இழக்காம இருக்கிறதுக்குரிய இதுகளை செய்யணும். சரியான என் கால் கலட்டினா பாருங்க, அப்ப வீட்டுல எத்தனை பேருக்கு தொல்லை, வீல் சேர்ல போகணும், நம்ம தனியை நம்மளை இயங்கையிலா ஆஹ் பல பிரச்சனைகள் வரும். அதனால வந்து நம்மளோட விஷயம் வந்து பாதத்தை பாதுகாக்குது. பாதத்தை உங்களோட முகம் மாறி பாருங்க. சரியானே? ஒரு வெள்ளை பொட்டு கூட காலில் அந்த கருத்த பொட்டு வெள்ளை பொட்டு ஏதாவது வித்தியாசங்கள் தெரியப்படா பா பாதத்துல. அதை செக் பண்றது, நான் சொன்ன மாதிரி நகத்தை பராமரிக்கிறது, நகத்துல இடவுகளை கிளீனா வச்சுக்கொள்றது. சரியானே? அந்த காயங்கள் இடவுகள் இருந்தால் அதை அழகா கிளீன் பண்றது, அதுக்கெல்லாம் சொல்யூஷன் எல்லாம் இருக்கு. டாக்டர்கிட்ட கேட்டு அதுக்கு இரவையில அந்த தண்ணி மருந்து இருக்கு, இந்த இடவு நகை போல வாராக்களுக்கெல்லாம் குத்துறதுக்கு மருந்து இருக்கு, அதை போட்டுட்டு படுக்கணும். அதே மாதிரி ஈரம் காலில் தொடர்ந்து இருக்கப்படா அவியிற அந்த இடவு எல்லாம் அதெல்லாம் கிளீன் பண்ற, உளி செஞ்சுட்டு வந்தா துடைக்கிறது, பாத்ரூம் வந்தா துடைக்கிறது. அப்படி நீங்க பராமரிச்சீங்கன்னா நம்மளோட பாதங்களை நாங்க பாதுகாக்கணும். இதானே இவ்வளவு போதும் தானே? இந்த விடயங்களை நீங்க நான் கதைச்சதுக்கு பிரயோசனமா இருந்தா நீங்க கடைபிடிக்கணும். கடைபிடிச்சா இதால இதாக விட்டு விட்டு இருந்தா ஒரு பிரயோசனம் கிடையாது. அது மற்றாக்களுக்கும் சொல்லுங்க, வீட்டுகளையும் மற்றாக்களுக்கும் சொல்லுங்க. சரியானே? இன்னைக்கு வராதாக்கள் போராக்களும் அவளுக்கும் அந்த ஆலோசனைகளை கொடுக்கொண்டு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.